வணக்கம், Santhi entertainment channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஸ்டோரி தாங்க, உண்மை கதை. ஒரு கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பம். அவங்களுக்கு 4 பசங்க. 4 பசங்கள்லேயும் 3 பசங்க வந்து சிவப்பாக இருப்பாங்க. ஒரு பையன் மட்டும் கருப்பாக பிறந்துட்டாப்புல. அது யார் தப்பு? கடவுள் வந்து கருப்பாக அமைச்சிட்டார். இந்த பிள்ளைங்க கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சுது. வளர வளர இந்த அம்மா வந்து மற்ற பசங்களுக்கெல்லாம் அந்த பையன் பேரை சொன்னாலும் டக்குன்னு புரியாதுங்கிறதுக்காக கருப்பா கருப்பான்னு சொல்லி செல்லமாக கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பையன் பேர் கருப்பன்னே வந்துடுச்சு. அம்மா கருப்பனுக்கு எடுத்து வச்சியா, அம்மா கருப்பன் வந்துட்டானா, அம்மா கருப்பன் பண்டம் போயிட்டானா அப்படின்னு அண்ணன் தம்பிங்களும் கேட்குறது. அப்பாவும் எல்லாம் சாப்பிட்டாச்சா, கருப்பன் சாப்பிட்டானா அப்படின்னு தான் அவங்களும் கேட்பாங்க. இப்படியே போயிட்டு நாளுக்கு நாள் அந்த பையன் கொஞ்சம் பெருசாக போயிட்டு ஒரு 15 வயசு ஆனதும் ஒரு தாழ்வு மனப்பான்மை அந்த பையனுக்கு வந்துருச்சுங்க. நம்ம வீட்டில் பிறந்த எல்லோரும் சேப்பாக இருக்காங்க, நம்ம மட்டும் கருப்பாக பிறந்துட்டோம். அதோடு இல்லாமல் நம்மளை கருப்பன் வேற பேர் வச்சு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே பேராகவும் போயிட்டு இனி மாற்றியும் சொல்ல முடியாதுன்னு அந்த பையனால் மனசை விட்டு வெளியிலையும் சொல்ல முடியாத பயங்கர ஏக்கத்துலேயும் மன வருத்தத்துலேயும் உளைச்சல்லையுமே இருந்துட்டு பெரிய கிளாஸ் போக போக அவனுக்கு படிப்பில் ஆர்வம் இல்லாமல் தனக்கு தானே தாழ்வு மனப்பான்மையில் ஒரு ஒதுங்கியே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் படிப்பு சரியாக வரலை. அப்புறம் படிக்க பெரிய கிளாஸ் போகவும் டவுன் ஆகிடுச்சு. படிக்கவும் இல்லை, காலேஜும் போகல. மற்ற பசங்கள்லாம் காலேஜுக்கு போயிட்டாங்க.
ஓட்டு வாங்கலாம், பெரிய டீ வாங்குற மாதிரி கலர் டீ வாங்கலாம். கையை காட்டினா.
காலேஜு போகலை. அந்த பையனுடைய படிப்பே ஸ்பாயில் ஆகிடுச்சு. அப்புறம் இந்த விவசாயத்தில் போயிட்டாப்புல. வயல்வெளிக்கு தனிமையே அவர் விரும்புகிறது, தனிமையில் இருக்கிறது. அதனால் வேலைக்கு போகல, நமக்கு விவசாயம்தான்னு சொல்லிட்டு விவசாயத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்புல. மற்ற பிள்ளைங்கள்லாம் படித்து வேலைக்கு போயிட்டாங்க. இந்த பையன் மட்டும் படிப்பு வரலை, படிக்கவும் இல்லை. வீட்டிலே அது ஒரு தனிப்பட்ட பையனாக மாற்றிட்டாங்க எல்லா ஃபேமிலியே. அவங்களுக்கு அது தெரியலை.
அவங்க நிறம் கருப்பு தானே, அதனால் கருப்புன்னு கூப்பிட்றோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு இல்லாமல் அந்த பையனுடைய மனசு பாதிக்குங்கிறதையும் அவங்க உணராமல் அந்த பையனை கருப்பா கருப்பானே கூப்பிட்டு செல்ல பேராக வச்சுட்டாங்க. லைஃபே போயிடுச்சு. விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருந்தால் மற்ற பசங்களுக்கெல்லாம் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த பையனை மட்டும் கல்யாணம் முடிக்கலை, பொண்ணும் கிடைக்கல. விவசாயத்தை பார்த்துக்கிட்டு அந்த பையன் லைஃபே வீணாக போயிடுச்சுங்க. அப்புறம்தான் அவங்க அம்மா அப்பாலாம் ரொம்ப உணர ஆரம்பித்தாங்க. ஆகா, அந்த பையனை வந்து நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமோ, தம்பின்னு கூப்பிடுங்கப்பா, அம்மா அவன் பேர் அந்த மாதிரி கூப்பிடாதீங்க, அவன் வந்து ஃபீல் பண்ணுறான் அப்படிங்கிறத உணர்ந்து, ஏம்மா கருப்பாக பிறந்தது ஏன் தப்பா, எல்லோரும் என்ன வந்து ஒரு மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பையனை ஒரு நாள் மனம் விட்டு கேட்டுடுச்சு. அதனால தான் நான் வந்து என்னால் படிப்பை கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, சரியாக படிக்க முடியாமல் ஃபெயிலாக போயிட்டேன். நான் புக்கை திறந்தேன்னா என்னுடைய நினப்பு முழுக்க நம்ம ஏன் கருப்பாக இருக்கோம், நம்ம ஏன் கருப்பாக இருக்கோங்கிற கொஸ்டின் தான் என்கிட்ட வருதே தவிர படிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு வரலம்மா அப்படின்னு அந்த பையன் ஒரு நாள் சொல்லிவிட்டு அழுகுது. இல்லைப்பா, நாங்கள் வந்து செல்லம்மா அந்த மாதிரி கூப்பிட்டோமே தவிர வேறு எந்த காரணமும் இல்லைப்பா, நீ வந்து ஏதோ தாத்தா மாதிரி கருப்பாக பிறந்துட்ட, அதனால் நீ என்ன தப்பு பண்ண, நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம், உன்னை வந்து நாங்கள் சரியான முறையில் கவனிக்காத விட்டுட்டோம், உன் மனசை புரிஞ்சிக்கலை, அதனால தான் உனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்னை மன்னிச்சுக்கப்பா, சொத்து முழுக்க உன் பேரில் எழுதி வச்சு நாங்கள் எப்படியாவது உனக்கு உன்னுடைய லைஃபுக்கு நாங்கள் கேரண்டின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரமப்பட்டு ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து இவங்க மொல்லமாக அந்த பையனுக்கு, இந்த பையனுக்கும் அடுத்த தம்பிக்கும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலை. மொல்லமாக பண்ணி ஏழை பொண்ணாக பார்த்து பண்ணி வச்சுட்டாங்க. அந்த பையனும் அப்புறம் சந்தோஷமாக நல்லபடியாக வாழ ஆரம்பிச்சிட்டாரு. வீட்டுக்கு செல்ல பிள்ளையாக போயிட்டார். வீட்டோடு இருக்கவும் அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருந்தார். ஆனால் வந்து சில பேர் அந்த மாதிரி தாங்க பண்ணுறாங்க. ஒரு 4 குழந்தைங்க இருந்ததுன்னா ஒன்று ஒன்று வித்தியாசமாக தான் இருக்கும். ஒன்று கோவப்படும், ஒன்று கோவப்படாமல் இருக்கும், ஒன்று அழகாக இருக்கும், ஒன்று அழகு இல்லாமல் இருக்கும். அதாவது நாம் தான் அதை வந்து வித்தியாசம் காட்டாமல் கூட பிறந்த பிள்ளைங்களே வித்தியாசமாக பார்த்ததுனால நம்ம திட்டி அந்த மாதிரி சொல்லக்கூடாது, உன் தம்பி தானே, உன் தங்கச்சி தானே, உன் அண்ணன் தானேன்னு சொல்லி நம்ம வளர்க்கணும். நாமளும் சேர்ந்தே அதை ஒரு செல்லமாக திட்டிக்கிட்டு அதை வந்து பாசமாக கூப்பிட்ற மாதிரி அதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தோன்னா அவங்க மனசு பாதிக்கிறது அப்போ தெரியாது, அதனுடைய விளைவுகள் பின்னாடி தாங்க வரும். இது வந்து என்னன்னா ஒரு உதாரணம் தான் இந்த கதை. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறையா அந்த காலத்துலலாம் 5, 4, 6 அப்படி தான் குழந்தைங்க இருப்பாங்க. அதில் அதேமாரி ஒரு குழந்தை வீக்காக இருக்கும், படிப்பு வராது.
அது லைஃப் வந்து கிராமத்தில் விவசாயத்தை தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எந்த குழந்தையா இருந்தாலும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. வித்தியாசம் காட்டாமல் பேசுங்க, வித்தியாசம் காட்டாமல் வளர்த்து விடுங்க. நம்ம எல்லா பிள்ளைங்கள்ட்டையுமே சொல்லி வைங்க, இது உன் அண்ணன் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. நீ அழகாக இருக்க அப்படின்லாம் திமிரு கிடையாது. அழகுங்கிறது வெளி தோற்றத்தில் இல்லை, உள்ளே தான் இருக்குது. உள்ள அன்போடு யார் இருக்காங்களோ அவங்க தான் அழகில் சிறந்தவங்கன்னு சொல்லி பெற்றவங்க தான் பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக சொல்லி கொடுக்கணும். எல்லா பிள்ளைங்களுமே பிறக்கிற குழந்தைங்க எல்லாமே அன்போடையும் ஆசையோடையும் தான் பசங்க வளருங்க. அதுங்களுக்கு நம்ம தாங்க நல்லதை சொல்லி கொடுக்கணும். இந்த மாதிரி பேசுனாங்கன்னா அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதுப்பா, உன் அண்ணன் தானே, அவன் மனசு பாதிக்கும், நீ வந்து இப்படியெல்லாம் பேசாத அப்படின்னு ஒரு நாள் நம்ம சத்தம் போட்டு விட்டோம்னா அதுலேருந்து நீ முறை வச்சு அண்ணன்னு கூப்பிடு, எதாக இருந்தாலும் அண்ணனை கேட்டு செய் அப்படின்னு கொஞ்சம் அக்கறை ஜாஸ்தியாக அந்த பையன் மேலே, அந்த மாதிரி இருக்கிற பையன் மேலே நம்ம இன்னும் கொஞ்சம் அக்கறையாகவும் பாசம் அதிகமாகவும் நம்ம இருந்தோம்னா அந்த ஏற்றத்தாழ்வு மனசில் அந்த பையனுக்கு வராமல் நம்ம பார்த்துக்கணும். அதுதாங்க முக்கியம். இதே போல் எங்கள் ஊரில் இருந்தது. இது உண்மையான கதை. அப்புறம் அந்த பையன் நல்லா ஆகிட்டாப்புல, நல்லா இப்பயும் நல்லா இருக்காங்க. ஆனாலும் அந்த மாதிரி நம்ம ஒரு செல்லமாக விளையாட்டாக அந்த பேர் வைக்கிறது கடைசி வரைக்கும் என்ன ஆகும், அது பட்ட பெயராக வந்துடும். அது மாதிரி யாரையுமே கருப்பாக சிகப்பானலாம் கூப்பிடாதீங்க. பேர் இருக்குது, செல்லமாக நீங்கள் ஏதாவது பேர் வச்சு கூப்பிடணுமா, அப்புக்குட்டி எப்படி வைக்கணுமோ வச்சு நீங்கள் பேர் சொல்லி கூப்பிடுங்க. ஆனால் அந்த மாதிரி கூப்பிடாதீங்க. கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு நம்மளே நீ தான் அழகு தம்பி, அண்ணன் அழகு இல்லை அப்படிங்கன்னு நாமளே சொல்லி கொடுக்கக்கூடாது. அண்ணன் சொன்னால் பசங்களே ஒன்றோட ஒன்று சொன்னால் நம்ம வந்து அதை தட்டி கேட்டு அந்த மாதிரி சொல்லாத தம்பி, உன் அண்ணன் தானே அப்படின்னு சொல்லணுமே தவிர நாமளும் சேர்ந்துக்கிட்டு கிண்டல் பண்ணால் அந்த பையன் மனசு பாதிக்கும். அதனுடைய மனசு பாதித்தா எல்லாமே போயிடும், படிப்பு போயிடும், வேலையில் கான்சன்ட்ரேஷன் இருக்காது, சாப்பிட கூப்பிட்டா வரமாட்டாப்புல, அந்த மாதிரிலாம் நிறைய விளைவுகள் இருக்குது. அதனால் எல்லாம் நம்ம பெற்ற குழந்தைங்க எல்லாமே நமக்கு ஒரே மாதிரி தான். ஒன்றுக்கு அதிகமாக கொடுக்கறது, ஒன்று கம்மியாக கொடுக்கறது, ஒன்றுக்கு அதிகமாக பாசம் காட்டுறது, ஒருத்தர்கிட்ட வெறுப்பாக காட்டுறது, அந்த மாதிரிலாம் பெற்றவங்களும் சரி கூட பிறந்தவங்களும் சரி காட்டக்கூடாது. எல்லோரும் ஒரே நேர் சீராக இருந்தோம்னா ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். என் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வரும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.